பூமாரி, இன்னைக்கு அழகா லீவ் விட்டுருந்தா என்ன நல்லா இருந்திருக்கும் என்ன? ச்சே, இன்னைக்கு பார்த்து ஒரு சொட்டு மழை கூட காணுமே. நான் காலையில எஞ்சோன்னு வெளியே தான் போய் பார்த்தேன் தெரியுமா, ஒரு சொட்டாச்சும் மழை பெய்தான்ட்டு. அப்படியே நியூஸ் சேனல் வச்சு பார்க்கலான்ட்டு என்ன ஐடியா இருந்துச்சு, இப்படி லீவ் விடாம பண்ணிட்டாங்களே. ஆமா, நேத்து ஒரு நாள் லீவ் விட்டதே பெரிய விஷயம், உனக்கு இன்னைக்கு வேற லீவ் விடணுமோ? அதுக்கு இல்ல, நேத்து என்ன அழகா இருந்துச்சு தெரியுமா லீவு. நேத்து லீவ் விட்டது நம்ம நினைச்சே பார்க்கல, அப்படி விட்டுட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஆசையா இருந்துச்சு ஒரு நாள் ஆச்சு லீவ் விடுவாங்களான்ட்டு. ஆனா இன்னைக்கு பார்த்து விடல பாத்தியா. இதான் எதுவுமே நினைக்கவே கூடாது போல, நினைச்சாலே லீவே கிடைக்காதுப்பா. டெய்லி வீட்ல இருந்து போர் தானே அடிக்குது. ஸ்கூலுக்கு போனாலாச்சும் டீச்சர் ஏதாவது பாடமாச்சும் நடத்துவாங்க, ஏதாச்சும் கத்துக்கிட முடியும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். உனக்கு எதுக்கு தான் வீட்ல இருக்க பிடிக்கோ தெரியல. ஆமா, நீ ஒரு படிப்பாளி, நீ அப்படிதான் பேசுவ. எங்களுக்குலாம் அப்படிலாம் சரிப்பட்டு வராதுப்பா. நாங்களும் அழகா என்ன நேரம்னாலும் சரி வீட்டுல கிடந்து கலா அழகா இருக்குமாக்கும் எங்களுக்குலாம். ஏ மீனு, வா வா, உனக்காண்டி தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் தெரியுமா. என்னாச்சு டீ லேட் இன்னைக்கு? அதை ஏன் காக்கா? அம்மா, நீங்க ரெண்டு பேரும் என்ன கலர் ட்ரெஸ்ல வந்திருக்கீங்க? யூனிஃபார்ம் எங்க? எங்க யூனிஃபார்ம் நேத்து மழையில நல்லா நனைஞ்சிடுச்சு, துவைச்சது எதுவுமே காயவே இல்ல. அதான் இன்னைக்கு கலர் ட்ரெஸ் போட்டு போன்னு சொல்லிட்டாங்க சித்தி. அப்படியா? எப்படின்னு தெரிஞ்சா நானும் கலர் ட்ரெஸ்ல அழகா வந்திருப்பேனே. நான் மட்டும் இன்னைக்கு யூனிஃபார்மோட வந்திருக்கேன் போலயே. சரி விடு, அதுக்கு என்ன இப்போ? அதுக்கு இல்ல, கலர் ட்ரெஸ்ல வந்திருந்தா அழகா இருந்திருக்கும்ல. நல்லா தான் இருந்திருக்கும். சரி விடு. அம்மா, என்ன உன் தங்கச்சி காணோம்? அவ இன்னைக்கு எங்க சித்தப்பா கூட போயிட்டாள, பஸ்ல வரல. நான் மட்டும் தான் இன்னைக்கு பஸ். மீனு, இன்னைக்கு காலையில எஞ்சோன்னு நான் மழையை தான் பார்த்தேன் தெரியுமா. நீ அப்படியா? ஆமா, பின்ன நானும் மழையை தான் பார்த்தேன். ஆனா வரவே இல்லையா, அதான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு சொட்டாச்சும் வரும்னு நினைச்சேன் தெரியுமா, வரவே இல்ல. ஆனா அதே தாண்டி நானும் வரும் வரும் வரும்ட்டு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஆனா வர கிடையாது. இதுங்களுக்கு ஒரு வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் மழை வரும் மழை வரும்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு. அப்புறம் எக்ஸாம் யார் எழுதுறதா, எல்லா புக்ஸையும் யார் படிக்கிறதா, அப்புறம் ஒன்னும் நடத்தாம பாடம் கவனிக்காம இருக்கிறதுக்கா. இன்னைக்கு ஒரு நாள் லீவ் விட்டுருந்தா அழகா இருந்திருக்கும் என்ன. நேத்து எங்க அம்மா முறுக்கெல்லாம் சுட்டாங்க தெரியுமா, நல்லா சாயங்காலம் போல சூப்பரா இருந்துச்சு. எங்க வீட்லயும் தான். ஆமா, எங்க வீட்ல நேத்து முட்டை பச்சி பாத்துக்கோ, அழகா இருந்துச்சு. ஐயோ, முட்டை பச்சி எனக்கு நல்லா பிடிக்குமே. தெரிஞ்சிருந்தா உனக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டுருப்பேனே. எப்படி, மழை தண்ணியோடயா? சும்மா. எங்க அம்மா முறுக்கு தந்து விட்டாங்க, அதை நான் அப்புறமா தரேன், என்ன பேக்குள்ள வச்சிருக்கேன். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் குடுன்னு சொன்னாங்க. அப்படியா? அது என்ன முறுக்குடி? தெரியல, அது எங்க அம்மா என்னெல்லாமோ போட்டு செஞ்சாங்க தெரியுமா, டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. அப்படியே வாயில வச்சோன்னா நல்ல டேஸ்டா இருந்துச்சு தெரியுமா. அப்படியே எனக்கு இது அப்பமே சாப்பிடணும் போல இருக்க. டீச்சர் வந்துட்டாங்க.
அப்புறமா ஸ்கூல்ல போய் சாப்பிடுவோம் என்ன? அட ஆமா, இங்க என்ன வரிசையா கலர் ட்ரெஸ்ஸா கிடக்கு? இன்னைக்கு என்ன ஸ்கூல் தானே, லீவா உங்களுக்கெல்லாம்? இல்ல டீச்சர், எங்க வீட்ல யூனிஃபார்ம் துவைச்சு போட்டாங்களா, அது காய கூட இல்ல. நேத்து சரியான மழைல, இன்னைக்கு தானே மழை இல்லாம இருக்கு, அதான். இதெல்லாம் ஒரு சாக்கு போக்கு தான் உங்களுக்கு. Sorry teacher. ஆ, சாரிக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. யூனிஃபார்ம் காயலங்கிறதுலாம் ஒரு கதை. ம் டீச்சர், நான் யூனிஃபார்ம் தான் போட்டு வந்திருக்கேன். ம், வெரி குட். Thanks teacher. சரியான ஆளுதான் அந்த மீனு. எப்படி பார்த்தா சொல்றத பாத்தில்ல? நீ அங்கேயும் பேசுவ இங்கேயும் பேசுவேனா, கொஞ்ச நேரம் அமைதியா நின்று. அதுக்கு இல்ல பூமாரி, அவளை பாத்தில எப்படி டீச்சர் கிட்ட சொல்றான்ட்டு அதை தான் சொன்னேன். அவ யூனிஃபார்ம் தான் போட்டு வந்திருக்கான்னு டீச்சருக்கே தெரியதானே செய்யும், அவ சொல்லி தான் தெரிய போதோ. சரி விடு. ஐயோ மழை வந்துட்ட, இப்ப என்ன செய்ய? ஐயோ சரியான மழையால இருக்கு. அப்ப இன்னைக்கு ஸ்கூலா என்னன்னு தெரியலையே. என்கிட்ட ஒரே ஒரு கொடை தான் இருக்கு. தீபி, உன்கிட்ட கொடை ஏதாச்சும் இருக்கா? இல்லையா, நான் கொடை எதுவுமே கொண்டு வரல. இன்னைக்கு மழை வராதுன்னே நாங்க நினைச்சிட்டு இருந்தோம் தெரியுமா, அதான் கொடை எதுவும் கொண்டு வரல. நீ நல்லா கொண்டு வந்திருக்க என்ன? நான் கொண்டு வரல, எங்க அம்மா தான் சொன்னாங்க மழை இடையில வந்தா என்ன செய்வே, அதனால கொடையை கொண்டு போன்ட்டு. இந்த வரியா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நிப்போம். அப்ப நான் என்ன பண்றதா? சரி வாங்க சீக்கிரமா அப்ப வீட்டுக்காச்சும் போவோம், இன்னைக்கு ஸ்கூல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருங்க இருங்க, ஹெட்மாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி கேக்குறேன் ஸ்கூலா என்னன்ட்டு, அப்புறமா கிளம்பலாம். மழை ரொம்ப ஓவரால இருக்கு, அநேகமா இருக்காதுன்னு தான் நினைக்கேன். பூமாரி நீ வேணா வரியா? அங்க கொஞ்சோண்டு இடம் இருக்கு. இல்ல இல்ல இருக்கட்டும், அந்த கூட ரெண்டு பேருக்கே கரெக்டா தான் இருக்கும், பிரச்சனை இல்ல. நான் லேசா தானே நனைறேன், பரவாயில்ல. அப்படி அவனுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லையா? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. இங்க கொஞ்சோண்டு இடம் இருக்குல்ல, அவளை கூப்பிடுவோமா? ஆ, எங்க இடம் இருக்கா? எனக்கே அந்த கொடையில கொஞ்சோண்டு தான் இடம் இருக்கு. இதுக்கடையில அவளையும் கூப்பிட்டோம்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நனைய தான் செய்யணும் பாத்துக்கோ. அதுக்காண்டி தான் நான் அவகிட்ட சும்மா தான் கேட்டேன் வரியா என்னன்னுட்டு. நீ அமைதியா இரு, உனக்கே நான் கொடை தந்ததே பெரிய விஷயம். அப்புறம் நானும் நனைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், எங்க அம்மா அவ்வளவுதான், என்ன அடி பிச்சு எடுத்துருவாங்க, கொடை கொண்டு போயிட்டு நனைஞ்சிட்டு வந்திருக்கேன்ட்டு. நீ அமைதியா கொடைக்குள்ள வந்து நில்லு, அவதான் வேணான்னு கொள்ள, அப்புறம் எதுக்கு நம்ம அவளுக்கு கொடை கொடுக்கணுமா? ஆமால்ல, அவதான் வேணான்னு தானே சொல்றா, அப்புறம் எதுக்கு கொடை கொடுக்கணுமா? இன்னைக்கு பேசாம வீட்ல இருந்திருக்கலாம் பாத்தியா. நேத்து ஃபுல்லா மழை மழைன்னு சொன்னாங்க லீவுன்னுட்டு, ஆனா மழை ஒரு சொட்டு கூட வர கிடையாது. காலையிலோட சரி மழையே நின்னுடுச்சு. ஆனா இன்னைக்கு பேரு மழையே இல்லை. காலையில ஸ்கூலும் உண்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, கடைசியில பாத்தியா மழை எப்படி வந்துச்சுன்ட்டு. ஆமா ஆமா, என்னைக்கு லீவ் விடுறாங்களோ அப்பெல்லாம் மழை வராது. என்னைக்காச்சும் ஸ்கூல் வைப்பாங்கல்ல, அப்பதான் கரெக்டா வரும் பாத்துக்கோ. மீனு, நீ ஒண்ணு பண்ண, எங்க வீட்டுக்கு வந்துரு, அழகா இருக்கும், ஜாலியா இருக்கலாம். உங்க அம்மாக்கு அங்க இருந்து ஃபோன் பண்ணுவோமே. ஓ அப்படிங்கறியோ, சரி அப்படி அப்படி செய்வோமா? உங்க வீட்ல என்ன இருக்கு, விளையாடுவோமா ஏதாச்சும்? அதான் எங்க வீட்ல நிறைய விளையாட்டு இருக்குல்ல, அழகா விளையாடலாம். அப்புறம் எங்க அப்பா நேத்து நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க தெரியுமா, அதெல்லாம் நம்ம உட்காந்து சாப்பிடுவோம். என்ன, நீ பேசாம எங்க வீட்டுக்கே வந்துரு, அப்புறமா போய்க்கிடலாம். எங்க அப்பாவே கொண்டு ஒண்ணு விட்டுருவாங்க. சரி ஓகே. அப்ப டீச்சர்ட்ட கேப்போமா இன்னைக்கு ஸ்கூல் இல்லையா என்னன்ட்டு? ஹெட்மாஸ்டர் வேற இன்னும் போனே எடுக்கலையே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் போலயே. மழை வேற ரொம்ப ஓவரால இருக்கு, இப்போ என்ன செய்யறது ஒன்றும் புரிய மாட்டேங்க.
பூமாரி, உனக்கும் கொடை இல்லையோ?
இல்ல டீச்சர், கொடை எடுத்துட்டு வரல. இன்னைக்கு காலையில அவ்வளவா மழை இல்லைல்ல, அதான் எங்க சித்தி கொடை எதுவுமே எனக்கு தந்து விட கிடையாது. இப்போ என்ன செய்ய, எனக்கு ரொம்ப மேல ஃபுல்லா தண்ணியாயிடுச்சு டீச்சர். இப்போ என்ன செய்ய நீங்க சொல்லுங்க. வீட்டுக்கு போனாலும் போறோம், இங்க நான் வெயிட் பண்ணனாலும் வெயிட் பண்றோம் டீச்சர்.
சரி, அப்போ ஒன்று பண்ணுங்க, நீங்கள் மூணு பேரும் வீட்டுக்கே கிளம்புங்க. இந்த மழையில எப்படினாலும் ஸ்கூல் வைக்க மாட்டாங்க தான், அது நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். நான் வேணா ஒரு டாக்ஸி ஏதாவது பிடிச்சி கிளம்பிடுறேன். உங்கள் வீடெல்லாம் கிட்ட தானே இருக்கு. அதுக்கப்புறம் பூமாரிக்கு கொஞ்சம் கொடையில இடம் கொடு, பெரிய கொடையாக தானே இருக்கு. மூணு பேரும் சேர்ந்து போங்க சரியா கொடையில.
டீச்சர், நான் அவளை கூப்பிட்டேன் பாத்துக்கோங்க, அவ தான் வேணான்ட்டா.
அதனால என்ன, வேணான்னு தான் சொல்லுவா. நீ போய் சேர்த்துக்கோ. பூமாரி, நீயும் உள்ள போ கொடைக்குள்ள.
இல்ல டீச்சர் வேணாம், நான் நடந்தே போய்க்கிடுறேன். தீபி, இவளுக்கு என்னாச்சு? ஏன் தேவையில்லாம இப்படி பண்ணிட்டு இருக்கா?
ஆமா, அவளுக்கு நல்ல திமிருன்னு நினைக்க, அதான் இப்படி பண்ணிட்டு இருக்கா. நீ வேற எங்க வீட்டுக்கு வரேன்னு சொன்னியே, அது அவளுக்கு பிடிக்கலையோ ஒருவேளை.
ஆ, அப்படிதான் இருக்கும்னு நினைக்க. சரியா உள்ள ஆளுதான் பாத்தியா? நான் உங்க வீட்டுக்கு வர்றது அவளுக்கு பிடிக்கலன்னு நினைக்க. அதான் அவ அந்த கொடைக்குள்ள வராம எப்படி கிளம்புறான்ட்டு பாத்துக்கோயேன். ச்சே, எப்படி இருக்கான்னு பாரு. நான் ஒண்ணும் உங்க வீட்டுக்கு வரலப்பா, நான் எங்க வீட்டுக்கே போறேன் சரியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அது என் வீடு சரியா? நீ வர்றதுக்கு அங்க அவளையெல்லாம் கேட்கணும்னு ஒன்றும் கிடையாது. நான் தானே உன்னை கூப்பிடுறேன், நீ வா. எங்க வீட்டில் போய் நம்ம ஜாலியா விளையாடலாம். அவ கிடக்கா. என்ன மழை கொஞ்சம் கொஞ்சமா விடுற மாதிரி இருக்கு. அதான் ஹெட்மாஸ்டர் ஃபோன் எடுக்காம இருந்தாரோ. மழை விட்டா அப்போ ஸ்கூல் இருக்குமா என்னன்னு தெரியலையே. நான் வேற இந்த பிள்ளைங்களை கிளம்புன்னு வேற சொல்லிட்டேனே. சரி, என்ன பண்ணுறது, நம்மளும் வீட்டுக்கே கிளம்புவோம். மழை பெஞ்சிருச்சுல, அதுதான் வர முடியலன்ட்டு சொல்லுவோம். இந்த மழையோட ஸ்கூலில் நச நசன்லாம் போய் நிற்க முடியாது. அதுவும் இந்த சாரியை கட்டிக்கிட்டு ம் அதெல்லாம் சரி வராது. இன்னைக்கு ஒரு நாள் பேசாமல் லீவை கொடுக்கட்டும், நாளையிலேருந்து ஸ்கூல் போய்க்கிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் கலாட்டா கார்ட்டூனை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களோட வீடியோவையும் நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். பாய்.